அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பொறியாளர் வி. சிவகுமார், விளையாட்டு மேம்பாட்டு அணி, தஞ்சை வடக்கு மாவட்டம். NP Arunkumar, மாநகர தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ், kumbakonam. நாடார் பிரஸ், நாகேஸ்வரர் தெற்கு வீதி, kumbakonam. கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற உணவகம் ஸ்ரீ பாலாஜி பவன், உயர்தர சைவ உணவகம், சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam. வைணவ், நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதி, சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam.
தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்,
ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam. கே. சிவகுமார், ஸ்ரீ மங்களவிழா சந்தனம் பூஜா ஸ்டோர்ஸ், kumbakonam கும்பேஸ்வரர் வடக்கு திருமஞ்சன வீதி பள்ளி எதிரில்.
மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகில், kumbakonam.
வந்து பாத்தீங்கன்னா ஆசிப் பிரியாணி வந்து இன்னைக்கு
பிரசித்தி பெற்ற ஆசிப் பிரியாணி கும்பகோணத்தில் தொடங்கப்பட்டு விற்பனை பரிசோதனை நடைபெற்று வருகிறது. kumbakonam Kamarajar ரோட்டில் அருண் ஸ்கேன் அருகே பிரசித்தி பெற்ற ஆசிப் பிரியாணி கடை திறக்கப்பட்டு விற்பனை படுஜோராக நடைபெற்றது. kumbakonam தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் ரிப்பன் வெட்டி கடையை திறந்து வைத்தார். மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இன்ஜினியர் மணிமாறன் குழுவினர் அனைவரையும் வரவேற்றனர். பிரியாணி வாங்க நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர்.
பஷீர், நான் இப்படி
ஆசிப் பிரியாணியுடைய ஃபர்ஸ்ட் சேல்ஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் அப் பண்ணிட்டாங்க.
முதல் வியாபாரத்தை தொடங்கி வைக்கிறார் எம்எல்ஏ.
ஃபர்ஸ்ட் சேல்ஸ் வந்து start up. Thank you for the special customer.
Medium நீங்கள் 1000, மட்டன் 1000 போடுறீங்க சார், சிக்கன் 1000. அது வெளில மட்டன் மட்டன்.
அண்ணா இங்க பாருங்க.
ரெண்டு மீடியம் மணி ராஜா மணி மீடியத்தில் ஒன்று.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், சாப்பிட்டுக்கலாம். தீபாவளி ஆஃபர்.
சார் கேமரா பாருங்க சார்.
கேமரா பாருங்க.